நோன்பு மாதமான ரம்ஜானில் ஐயர் ஒருவர் இஸ்லாமியர்களுக்கு அழைப்பு விடுத்து காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளார். என்ன அழைப்பு என பாருங்கள்.
இஸ்லாமிய சொந்தங்களே, சகோதரர்களே, வணக்கம். இந்த நோன்பு மாதத்தில் நோன்பு திறக்கும் மாபெரும் நிகழ்ச்சியாக வருகின்ற வெள்ளிக்கிழமை மூன்றாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எம்ஏ ஹைதர் குரூப் மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சி இணைந்து நடத்தும் அனைத்து உறவுகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த தொப்புள் கொடி உறவுகளும் சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்து, கிறிஸ்துவர்கள், முஸ்லிம்கள் அனைத்து சொந்தங்களும் இந்த நோன்பு திருநாளை நல்லபடியாக வணங்கி சிறப்பிக்குமாறு இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
நோன்பு மாதத்தில் நாள் முழுக்க பசித்திருக்கும் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு உணவு வழங்கி அவர்கள் நோன்பு திறப்பதற்கு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து அதில் இஸ்லாமியர்கள் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுகின்றார் இந்த ஐயர். இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவர்கள் நாம் அனைவரும் தொப்புள் கொடி உறவுகள் என கூறும் ஐயரின் இந்த பேச்சு காண்போரை நெகிழ வைத்துள்ளது. தமிழ் சமூகத்திடம் உள்ள இந்த ஒற்றுமையை எந்த சக்தியாலும் சீர்குலைக்க முடியாது என்பதை ஆழமாக உணர்த்துகின்றது இந்த காணொளி.
Social Trend பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.